நெல்லை மாவட்டம் நாங்குநேரி வட்டாரத்தில் நேற்று இரவு முதல் கனமழை பெய்து வருவதன் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள தலையணையில் தொடர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் அங்கு சுற்றுலா பயணிகள் செல்ல மற்றும் குளிப்பதற்கு வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். மேலும் திருக்குறுங்குடியிலும் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் நம்பியாற்றில் இன்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இன்று விடுமுறை நாள் என்பதால் அங்குள்ள திருக்குறுங்குடி மலை நம்பி கோவிலுக்கு பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்ய வருவார்கள். இந்நிலையில் நம்பியாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் பாதுகாப்பு கருதி பக்தர்கள் யாரும் ஆற்றில் குளிக்க வேண்டாம் என கூறி வனத்துறையினர் தடை விதித்து அறிவிப்பு வெளியிட்டுள்ளனர். மேலும் மறு அறிவிப்பு வரும் வரை பக்தர்கள் ஆற்றில் இறங்க வேண்டாம் எனவும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.